M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Deepajothi Panchadeepam பூஜை எண்ணெய் blend of five puja oils from the house of Sunland.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கண்டிஷன்ஸ் ஃபாலோ பண்ணாம உங்களால் தான் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு அரசாங்கம் ஆல்ரெடி வந்துட்டு அக்யூஸ்டுன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அக்யூஸ்டுன்னு ஃபிக்ஸ் பண்ண பிறகு மறுபடியும் இவர்கள் வந்து அந்த இடத்துக்கு போனா
கரூருக்கு விஜய் செல்றதற்கு அனுமதி கொடுக்கறதுல காவல்துறைக்கு என்ன சிக்கல் இருக்கு?
ஒன் மேன் கமிஷன் போட்டிருக்கிறாங்க, சிறப்பு புலனாய்வு இருந்துச்சு, மறுபடியும் வந்துட்டு உச்ச நீதிமன்றம் போயிட்டு இன்னைக்கு சிபிஐ என்கொயரி இருக்குது. இந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷன் போகும்பொழுது விஜய் சார் அங்க போனாரு அப்படின்னு சொன்னா அந்த தடயங்கள்லாம் வந்துட்டு நிச்சயமா அழைக்கப்படும்.
கரூர்ல சம்பவம் நடந்த இடத்துக்கு போகலையே, பாதிக்கப்பட்டவங்கள ஒரு தனி அரங்கம்ல சந்திக்கிறதுக்கு தானே அனுமதி கேட்கிறாரு.
அவர் ஒரு தனி அரங்கத்துக்குள்ள வந்துட்டு போய் பார்ப்பேன்னா அப்ப இத்தனை பேர் தான் வருவாங்கன்னு சொல்லிட்டு அவர் எழுதி கொடுக்குறாரா? அந்த அரங்கத்துக்கு மேல வந்துட்டு அதிகமான மக்கள் வந்தா எங்க நிப்பாங்க?
அதுக்கு தானே காவல்துறை இருக்காங்க, இன்டெலிஜென்ஸ் இருக்காங்க.
அதுக்குதான் காவல்துறைனா இப்போ வந்துட்டு எல்லா மக்களும் கேட்கறதுக்கு வந்துட்டு அவங்க பர்மிஷன் எல்லாம் கொடுக்க முடியாது. ஏன்னா காவல்துறை மேலதான் இப்ப நம்ம குற்றம் சாட்டிட்டு இருக்கிறோம். மறுபடியும் வந்துட்டு விஜய் வந்துட்டு அங்க போயிட்டு இன்னொரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா என்ன பண்றது?
இவங்க போறதுனால என்ன சாட்சி கலைக்கப்படும்
மக்கள்கிட்ட அவர் போறாருன்னு வச்சுக்கோங்களேன், மக்கள்கிட்ட போய் அவர் அழுது நான் உங்களை டேக் கேர் பண்ணிக்கிறேன், நான் உங்களை கடைசி வரையும் கார்டியன்ஷிப் நான் எடுத்துக்கிறேன் இந்த குடும்பத்துக்கு அப்படின்னு சொல்லும்போது மக்கள் மனசு மாறி அவருக்கு எதிர்ப்பா சொல்லாம இருந்துட்டாங்கன்னா அந்த சம்பவத்தை. இப்ப ஒரு சம்பவம் நடக்குதுன்னு சொன்னா அவங்க வந்து நிவாரணம் தான் அடுத்தது. ஏன்னா விஜய் போய் அந்த மக்களுக்கு ஒன்றும் உயிர் கொடுக்க போறது கிடையாது. அந்த நிவாரணத்தை வந்துட்டு விஜய் வந்துட்டு கவர்மெண்ட் தான் கொடுக்கணும். ஆனா விஜயே வந்து பொறுப்பெடுத்திருக்கிறாரு. அப்ப அப்படி பேசும்பொழுது இவர் வந்துட்டு மறுபடியும் அந்த இடத்துக்கு போகணுங்கிற நெசசிட்டி இல்லை. வேற போனா இல்லையே, அங்க போகணும்னு அவசியமே கிடையாது.
அப்படின்னு நினைக்கிறீங்களா? நெசசிட்டி இல்ல நீங்களும் நினைக்கிறீங்களா?
இதுதான் பண்ண போறாரு, நிவாரணம் கொடுத்தாச்சு
அவர் போகாததுதான் இங்க பெரிய விஷயமா இருக்கு. இன்னும் களத்துக்கு போகல அப்படிங்கறதானே பெரிய கேள்வியா இருக்கு.
அப்படின்னு யார் கேக்குறா? பாதிக்கப்பட்டவங்களே சொல்லவே இல்லையே. வந்து குறை சொல்றவங்க என்ன வேணாலும் சொல்லுவாங்க, அதானே வேலை. எதிர்கட்சிக்கும் ஆளுங்கட்சிக்கும் மாத்தி மாத்தி குறை சொல்றதுதானே வேலை.
விஜய் ஒருவேளை களத்துக்கு போனார் அப்படின்னா அந்த சாட்சிகளை கலைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு, அதனாலதான் அனுமதி கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு. இங்க ஆல்ரெடி அந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்குல்ல.
இது சிறப்பு புலனாய்வு குழு என்ன எரிச்சாங்கன்னு நமக்கு தெரியாதே. வேஸ்ட் பேப்பரை கூட இருக்கலாம்.
பேப்பர் ஓகே, பென்டிரைவ் எல்லாம் எரிஞ்சு கிடக்குதுல்ல.
அந்த அது வந்துட்டு இது சம்பந்தப்பட்டுதான், கரூர் சம்பந்தப்பட்ட ஸ்டாம்பீடுல இருக்கக்கூடியது, அதை தான் அவங்க எரிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு யாராச்சும் சொன்னாங்களா? இல்லையே. சிபிஐ வந்து ஒரு அட்டானமஸ் பாடி, அவங்க ஸ்டேட் கவர்மெண்ட் கிடையாது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் கிடையாது. அதனால நிச்சயமா வந்து சாட்சியத்தினோட அடிப்படையில தான் வந்துட்டு இந்த கேஸை புலன் விசாரணை பண்ணி அது நிச்சயமா நாற்பத்தோரு மக்களுக்கும் உண்மையான குற்றவாளி யாருன்னு சொல்லிட்டு தெரியும் நிச்சயமா அவர்களுக்கு.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக ஓய்வு பெற்ற முன்னாள் ஏடிஎஸ்பி அதிகாரி அனுஷ்யா அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். மேம் வணக்கம். மேம் சோ இந்த கரூர் விஷயம் நடந்து கிட்டத்தட்ட மூன்று வாரம் ஆயிடுச்சு.
வணக்கம்.
இன்ன வரைக்கும் கரூர் கரூர் தான் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கோம். விஜய் தரப்புலையும் பாதிக்கப்பட்ட மக்களை கரூர்ல போய் சந்திக்கிறதுக்கு தொடர்ச்சியாக அனுமதி கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் அனுமதி கொடுக்கல. தொடர் தாமதத்தை பார்க்க முடியுது. கரூருக்கு விஜய் செல்றதற்கு அனுமதி கொடுக்கறதுல காவல்துறைக்கு என்ன சிக்கல் இருக்கு?
இல்லை, கரூர் வந்து ஆல்ரெடி விஜய் போய் அந்த கூட்டம் வந்து அந்த நெரிசலில் தான் இப்போ நாற்பத்தோரு பேர் இறந்து போனாங்க.
ம்.
இப்போ மறுபடியும் வந்துட்டு விஜய் வந்து அங்கே போகும்போது அவங்களுடைய ரசிகர்கள் அந்த மாதிரி அவங்க அந்த அந்த ஊர் மக்கள் அவரை மறுபடியும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டம் வந்து நிறைய கூடும் அப்படின்னு கூட வந்து காவல்துறைக்கு ஒரு ஐயம் இருக்கும்.
ம். ம். ம்.
அதே மாதிரி அந்த மக்கள் வந்து விஜய் சாரால் வந்துட்டு இந்த நாற்பத்தோரு பேரும் இறக்கவே இல்லை, நிச்சயமா வந்துட்டு அது போதிய வந்து இடம் அது இல்லை, நிற்கிறதுக்கு மக்களுக்கு வந்துட்டு அந்த தகுந்த பாதுகாப்பு இல்லை, அது மாதிரி தண்ணியெல்லாம் இல்லை, அந்த மாதிரி வந்து ரீசன்ஸ் தான் சொல்கிறாங்களே தவிர விஜயால் தான் அந்த நாற்பத்தோரு பேரும் இறந்து போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் வந்துட்டு நினைக்கல.
ம்.
விஜய் நீங்கள் மறுபடியும் வாங்க, நாங்கள் உங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம், நீங்கள் உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதத்தினால உங்களை முடக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து அவருக்கு இன்னும் சப்போர்ட்டாக தான் பேசுகிறாங்க.
ம்.
அதே சமயத்தில் வந்துட்டு இப்போ காவல்துறை வந்து ஒரு டோ டைம் எப்படின்னா, இப்போ வந்துட்டு ஒன் மேன் கமிஷன் போட்டிருக்கிறாங்க, சிறப்பு புலனாய்வு இருந்துச்சு, மறுபடியும் வந்துட்டு உச்ச நீதிமன்றம் போயிட்டு இன்னைக்கு சிபிஐ என்கொயரி இருக்குது. இந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷன் போகும்பொழுது விஜய் சார் அங்கே போனாரு அப்படின்னு சொன்னால் ஒருவேளை வந்துட்டு மறுபடியும் இன்வெஸ்டிகேஷன் தடைபெறுவதற்கு சாட்சியங்களை வந்துட்டு அழைப்பதற்கு வந்து சந்தர்ப்பம் இருக்கும். ஏன்னா மறுபடியும் அதே கூட்டம் இல்லை இல்லை அதே மறுபடியும் கூட்டம் கூடுவாங்க.
விஜய் தரப்புல இருந்து என்ன சாட்சியம்? ம்.
இப்போ வந்துட்டு அந்த இடத்துல என்னென்னப்பா இப்போ அந்த இடத்துல இப்போ அவர் போகும்போது நிச்சயமா வந்து அந்த தடயங்கள்லாம் வந்துட்டு நிச்சயமா அழைக்கப்படும். ஏன்னா அந்த மக்கள் எங்க விழுந்தாங்க, அவங்க அவங்களுடைய
இல்ல, அவரு கரூர்ல சம்பவம் நடந்த இடத்துக்கு போகலையே, பாதிக்கப்பட்டவங்கள ஒரு தனி அரங்கம்ல சந்திக்கிறதுக்கு தானே அனுமதி கேட்கிறாரு.
அல்ல அவ
திருப்பியும் அதே மாதிரி ஒரு ஸ்டாம்பேட் நடக்கும்னா அப்ப காவல்துறை தானே அதுக்கான நடவடிக்கை எடுக்கணும்.
இல்ல விஜய் வந்துட்டு அவர் ஒரு தனி அரங்கத்துக்குள்ள வந்துட்டு போய் பார்ப்பேன்னா அப்ப இத்தனை பேர் தான் வருவாங்கன்னு சொல்லிட்டு அவர் எழுதி கொடுக்குறாரா? அந்த அரங்கத்துக்கு மேல வந்துட்டு அதிகமான மக்கள் வந்தா எங்க நிப்பாங்க? அது அதுவும் மறுபடியும் காவல்துறை ஆ அதுக்குதான் காவல்துறைனா இப்போ வந்துட்டு எல்லா மக்களும் கேட்கறதுக்கு வந்துட்டு அவங்க பர்மிஷன்லாம் கொடுக்க முடியாது.
சார், அதுக்கு தானே மேம் காவல்துறை இருக்காங்க, அதுக்கு தானே காவல்துறை இருக்காங்க, இன்டெலிஜென்ஸ் இருக்காங்க.
ஏன்னா காவல்துறை மேலதான் இப்ப நம்ம குற்றம் சாட்டிட்டு இருக்கிறோம். என்னன்னா காவல்துறை வந்து சரியான பாதுகாப்பு கொடுக்கல, அவங்க சரியான இடம் கொடுக்கல. ஏன்னா இவங்க வந்து பத்தாயிரம் பேர் தான் கேட்டாங்க, ஆனா அதுக்கு அதுக்கு மேல அதிகமான பேர் வந்தாங்க. ஆனா காவல்துறை மேலதான் நம்ம வந்துட்டு குற்றம் சுமத்துறோம். நீங்க அதிகமான கூட்டம் வரும்போது இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர், அங்க நீங்க பாதுகாப்பு சரியா கொடுக்கவே இல்லை, இவ்வளவு வந்துட்டு ஸ்டாம்பிட் ஆனதுக்கு காரணமே வந்துட்டு காவல்துறை தான்.
ம்.
அங்க ஒரு காவலரும் இல்லை, ஒரு காவலரும் அடிபடவும் இல்லை, அவங்களுக்கு எந்த வந்து ஒரு பாதிப்பும் இல்லை. அப்ப எங்க போனாங்க காவல்துறை? இப்படி காவல்துறை தான் மக்கள் கேட்டுட்டே இருக்கிறாங்க. அப்ப காவல்துறை மேலதான் குற்றம் சுமத்திட்டே இருக்காங்க. மறுபடியும் வந்துட்டு விஜய் வந்துட்டு அங்க போயிட்டு மறுபடியும் அந்த மாதிரி ஒரு கூட்டம் வந்து சர்ஜாயி இன்னொரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா என்ன பண்றது?
அப்ப இன்னொரு அசம்பாவிதம் நடக்கும் அப்படிங்கிறது இன்டெலிஜென்ஸ் கண்டி கணிப்பாங்க இல்லையா?
ஏன்னா நடக்கும் அப்படி இல்லை. இப்ப புலன் விசாரணையில இருக்கும் பொழுது புலன் விசாரணை இருக்கும் பொழுது நாளைக்கு வந்து இப்ப விஜய் அவங்க போனாலும் நாளைக்கு ஒரு மேடையில பேசும்போது கூட அவர் வந்துட்டு வந்து சாட்சிகளை வந்துட்டு கலைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
இப்ப சப்போஸ் ஒருத்தர் சொல்றோம் சுப்ரீம் கோர்ட்ல நான் பெட்டிஷன் போடலன்னு சொல்றாரு, அது யார் போட்டாங்கன்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிறாரு. ஆனா அவர் கையெழுத்து போட்டு ஒரு மனு தாக்கல் செய்தார்னு சொல்றாங்க. இந்த மாதிரி மக்கள் வந்துட்டு மக்களை வந்துட்டு டைவர்ட் பண்றதுக்கும் சாட்சிகளை வந்துட்டு வந்துட்டு மா அதாவது மாத்தி சொல்றதுக்கும், ஏன்னா இவர் தான் வந்து சம்மந்தப்பட்டிருக்காருன்னு சொல்றாங்க. இப்ப காவல்துறையில அரசாங்கம் இல்ல எல்லாருமே இவரால தான், இவர் லேட்டா வந்தாரு அதனாலதான் கூட்டம் வந்துட்டு சரிஜாச்சு அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவு கூட்டத்தை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ண முடியாத போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி போ போலீஸ் துறையில சொல்லலை. ஆனாலும் வந்துட்டு இவர் லேட்டா வந்ததுனால தான் அவ்வளவு பெரிய விபத்து நடந்துச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அந்த லேட்டா வந்து திரும்ப திரும்ப எல்லாரும்
இல்ல இல்ல அதை வந்து இப்ப யாரு சென்ட்ரல் ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன சொல்றாங்க, விஜய் தான் குற்றவாளின்னு சொல்லிட்டு தான் அந்த விஜய் தரப்புல உள்ள அவங்க பொதுச் செயலாளர் மித்தவங்களை தான் வந்துட்டு அந்த மாவட்ட செயலாளர் தான் வந்துட்டு அவங்க கேஸ் போட்டாங்க. இவங்களால தான் வந்துட்டு இந்த சம்பவம் நடந்துச்சு, நாங்களோட கண்டிஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணவே இல்லை அப்படின்னு கூட மினிஸ்டர் வந்துட்டு அன்னைக்கு அழுதார், க கல்வித்துறை அமைச்சர்.
ம்
அப்போ கண்டிஷன்ஸ் ஃபாலோ பண்ணாம உங்களால் தான் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு அரசாங்கம் ஆல்ரெடி வந்துட்டு அந்த விஜய் வந்து தவெக வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, அக்யூஸ்டுன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அக்யூஸ்டுன்னு ஃபிக்ஸ் பண்ண பிறகு மறுபடியும் இவர்கள் வந்து அந்த இடத்துக்கு போனா நிச்சயமா வந்துட்டு அவர் மறுபடியும் அவங்க ஃபேன்ஸ் இருப்பாங்க, அவங்க ஓ நம்ம இல்ல இல்ல விஜய்க்கு இல்ல சாட்சிகளை அத சாட்சிகளை சாட்சிகளை வந்துட்டு இவங்க வந்து சொல்றது என்னன்னா, நாளைக்கு சாட்சிகளை எல்லாம் வந்துட்டு கலைப்பதற்கும் புலன் விசாரணைக்கு இப்ப சிபிஐ என்கொயரிக்கு தடங்கல்.
அப்போ விஜய் களத்துக்கு கரூருக்கு வந்தா கூட்டம் கூடும் அப்படின்னா அப்ப அவருக்கு அனுமதியே கொடுக்க மாட்டாங்களா? இல்ல இல்ல இந்த விஷயத்துல சாட்சி கலைப்பு தான் எனக்கு புரியவே இல்லை மேம். இவங்க போறதுனால என்ன சாட்சி கலைக்கப்படும்?
ஆமா, இப்ப பாதிக்கப்பட்டவங்க வந்துட்டு எனக்கு எதிரி எனக்கு எதிர்ப்பா சொல்லாதீங்க நீங்க எதுன்னு கூட விஜய் சொல்லி வைக்கலாம்ல. இப்ப சிபிஐ புலன் விசாரணை இருக்கும்போது அவர் அந்த இடத்துக்கு
ஆல்ரெடி களத்துல இருக்கிற மக்கள் விஜய்க்கு ஆதரவான நிலைப்பாட்டுல தானே இருக்காங்க.
ஆல்ரெடி இருக்காங்க. இப்ப அந்த மக்கள் தானே வந்துட்டு இப்ப நாங்க வந்து கையெழுத்து போடல, நாங்க ஒண்ணும் மனு தாக்கல் செய்யல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதுல பாதிக்கப்பட்ட மக்கள் வந்துட்டு சொல்றாங்கல்ல, மாத்தி சொல்றாங்கல்ல. இப்ப யார் அப்ப தாக்கல் செய்தது, மனு தாக்கல் செய்தது? அந்த ஊர் மக்கள். அதனால இப்ப இப்ப அப்ப எதிர்கட்சி மிரட்டி வாங்கினது, ஆஹ் மிரட்டி வந்துட்டு யாரு மிரட்டுனதுன்னு தெரியலையே.
அதுவுமே மிரட்டி வாங்கின வீடியோன்னு ஒரு தகவல் இருக்கு.
இப்ப அரசாங்க சைட்ல மிரட்டுனாங்கன்னா இல்ல அவரு தவெக சைட்ல மிரட்டுனாங்களான்னு சொல்லிட்டு தெரியாத. மிரட்டி வந்துட்டு யார் வாங்கினாங்க, கரெக்டுங்களா?
ம்.
அப்போ இந்த மாதிரி மக்களை வந்துட்டு டைவர்ட் பண்றதுக்கும், மக்களை வந்துட்டு இந்த மாதிரி வந்து ஹாஸ்டைல், அதாவது அவங்க என்ன பண்ணுவாங்க, சொல்ற சாட்சிகளே மாறி சொல்லிடுவாங்க. இவர் போயிட்டு அங்க வந்துட்டு பாருங்க என்னதான் குற்றவாளின்னு சொல்றாங்க, நான் எந்த விதத்துல தவறு செய்தேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாலே அந்த மக்கள் மாறி விசாரணையில சொல்றதுக்கு வந்துட்டு வாய்ப்பு இருக்குது. அதனால அந்த இடத்துல போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கூட ஆஹ் போலீஸ் நினைக்கலாம், புலன் விசாரணை அதிகாரிகள் நினைக்கலாம். அதனால
அப்போ இன்னொரு பக்கம் விஜய் களத்துக்கே போகல, களத்திலே இல்லாத ஒரு தலைவன் அப்படின்னு ஒரு கட்டமைப்பு, ஒரு பிம்பம் வந்து கட்டமைக்கப்படுது. அப்போ நீங்க இப்படி அனுமதியே கொடுக்கல அப்படிங்கிறத எப்படி எடுத்துக்கிறது? இதுல திமுக அரசியல் செய்யறாங்கன்னு எடுத்துக்கிறதா? திமுக தரப்புல இருந்து காவல்துறைக்கு அழுத்தம் கொடுக்கறதுனாலதான் இவ்வளவு டிலே ஆகுதா? இல்ல ஏற்கனவே விஜய் வந்தா கூட்டம் கூடின்னு தவெக தரப்புல சொன்னது போய் இன்னைக்கு காவல்துறை தரப்புல நீங்க வந்தா கூட்டம் கூடும், பாதுகாக்க பாதுகாப்பு கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
இல்ல இல்ல விஜய் வந்துட்டு போகாட்டினாலும் அவர் என்ன பண்ணிட்டாரு, நிவாரணம் வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இப்ப கவர்மெண்ட் பத்து லட்சம்னா அவர் இருபது லட்சம் ஆல்ரெடி கொடுக்குறேன்ட்டாரு மக்களுக்கு.
ம்.
அதே மாதிரி அவர் வீடியோ காலில் பேசியிருக்கிறாரு. அந்த மக்கள் என்ன சொல்றாங்க, வீடியோ காலில் பேசி அழுதாரு, எங்களுக்காக வருத்தப்பட்டாரு, எங்களுடைய குடும்பத்துக்கு வந்துட்டு அவர் ஃபுல்லா நான் கார்டியனா இருப்பேன், நான் கடைசி வரையும் உங்களுக்கு பிள்ளையா இருப்பேன், உங்க பிள்ளைங்க இருந்து என்னெல்லாம் பண்றாங்களோ அதெல்லாம் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்தை நான் டேக் கேர் பண்ணிக்கிறேன், நான் லைஃப் லாங் வந்துட்டு உங்களுக்கு என்ன பண்ணுமோ நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வீடியோ காலில் பேசியிருக்கிறாரு.
ம். பேசியிருக்காரு.
அதே மாதிரி வந்துட்டு அவரு நிவாரணம் அறிவிச்சிருக்கிறாரு. அதுக்கு பிறகு மறுபடியும் அவரு கண்டிஷன்ஸ் போடுறாரு, நான் போனா இந்த கண்டிஷன்ஸ்லாம் எனக்கு என்னை ஃபாலோ பண்ணக்கூடாது, நான் வந்துட்டு இப்படிதான் போகணும் அந்த மாதிரி சொல்றாரு. அதை வந்துட்டு நிச்சயமா காவல்துறையால வந்து பண்ண முடியாது.
அப்ப காவல்துறை தரப்புல இருந்து சொல்லலாம்ல, இந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் ஃபாலோ பண்ண முடியாது, நாங்க ஒரு ரூல்ஸ் கொடுக்குறோம் அதை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு அனுமதி கொடுக்கலாம்ல. அனுமதி கொடுக்கறதுல இங்க சிக்கல் இருக்குல்ல.
அனுமதி கொடுக்கறது தான் இப்ப சிக்கல் இருக்குது. அதுதான் நான் சொல்றேனே, அவர் தடயங்களை கலைச்சிருவாரு, சாட்சிகளை கலைச்சிருவாரு. இவர் போய் நேர்ல இவர் வந்து அக்யூஸ்டுன்னு சொல்றாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்ல வந்துட்டு யாரை எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க, புசியானந்த போட்டிருக்கிறாங்க, அவங்க நிம நிர்மல் குமார் அவங்கள தான் அக்யூஸ்டா போட்டிருக்கிறாங்க, விஜய் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்றாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது அவர் வந்துட்டு இப்போ உள்ள இன்வெஸ்டிகேஷன் படி, இப்போ உள்ள எஃப்ஐஆர் படி பார்க்க போனா அவர் குற்றவாளி. அந்த குற்றவாளி வந்துட்டு மறுபடியும் அந்த ஸ்பாட்டுக்கு போனா விஜய் மேல இல்ல, விஜயோட பொதுச் செயலாளர் அந்த பொறுப்பாளர் தானே.
இல்ல, எந்த ஒரு இடத்துலயுமே விஜய் மேல வழக்கு பதிவு செய்யப்படலையே. ஆ. புசி ஆனந்த். ஆ.
இப்ப கவர்மெண்ட் வந்துட்டு நாங்க சரியான இடத்த கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு யார் மேலேயும் பதிவு பண்ணலையே வழக்கு. அதனால வந்துட்டு கவர்மெண்ட் தானே வந்துட்டு விஜய் வந்து விஜய் கட்சிக்காரங்க குற்றவாளி, விஜய் போனதுனாலதான் வந்துட்டு ஏன் என்ன விஜய் அரெஸ்ட் பண்ணாம வச்சிருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்கறாங்க. அதனால தானே அவங்க சுப்ரீம் கோர்ட் போறாங்க.
ம்.
சுப்ரீம் கோர்ட் போயிட்டு இன்வெஸ்டிகேஷன் புலன் விசாரணை, எங்களுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் வந்துட்டு விசாரணை பண்ணா நீதி கிடைக்காது, எங்களை அவங்க அக்யூஸ்ட் ஆக்குறாங்க, அதனால எங்களுக்கு சிபிஐ வந்து விசாரணை வேணும்னு சொல்லிட்டு அவங்க கேட்கறாங்க. இப்ப சிபிஐ விசாரணையிலும் மறுபடியும் இப்ப மக்கள்கிட்ட அவர் போறாருன்னு வச்சுக்கோங்களேன், மக்கள்கிட்ட போய் அவர் அழுது இந்த என்னாலே ஆச்சுன்னு சொல்லிட்டு கேட்டா அவங்களோட ரசிகர்கள்லாம் நான் உங்களை டேக் கேர் பண்ணிக்கிறேன், நான் உங்களை கடைசி வரையும் கார்டியன்ஷிப் நான் எடுத்துக்கிறேன் இந்த குடும்பத்துக்கு அப்படின்னு சொல்லும்போது மக்கள் மனசு மாறி அவருக்கு எதிர்ப்பா சொல்லாம இருந்துட்டாங்கன்னா அந்த சம்பவத்தை கொஞ்ச நாள்ல மறந்துடுவாங்களே. அவங்க குழந்தைங்க இறந்து போனதெல்லாம் மறந்துட்டு சரி பரவாயில்ல குழந்தைங்க போயிடுச்சு, இவங்க நிவாரணம் கொடுத்துட்டாங்க, பாவம் விஜய் அவரை வந்துட்டு அவர் என்னத்துக்கு கா காரணமா இருக்கிறாரு, அவர் இந்த இறப்புக்கெல்லாம் அவரா காரணம் கிடையாது, இவங்க சரியான இடம் கொடுக்கல, சரியா பாதுகாப்பு கொடுக்கல, அதனால தானே குழந்தைங்க போய் இறந்துட்டாங்கன்னு அவங்க மனம் மாறி கூட விஜய்க்கு வந்து சாதகமா சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. புலன் விசாரணை வந்துட்டு சாட்சிகள் வந்துட்டு கெடுக்கிறதுக்காக அதுக்கு தான் நாங்கள் ரிமாண்ட் பண்ணுவோம். நாங்கள் எப்படி குற்றவாளிகளை ஏன் ரிமாண்ட் பண்றோம் அந்த பதினஞ்சு நாள்னு சொன்னா, சாட்சிகளை போய் கலைக்கக்கூடாது, சாட்சிகளை போய் மிரட்டக்கூடாது.
அவங்களுமே கிட்டத்தட்ட ஒரு மூணு வாரம் ஆயிருச்சு, இன்னும் களத்துக்கு போகலையே. சோ குறைஞ்சபட்சம் இன்னும் எவ்வளவு காலத்துல அந்த அனுமதி விஜய்க்கு கிடைக்கும்னு எதிர்பார்க்கலாம் மேம்?
அனுமதி எதுக்குங்க? அதுதான் நான் சொல்றேன்னா, அவர் போனா அவர் போனா சட்டப்படி சாட்சிகளை கலைப்பாருங்கிறதுக்காக அனுமதி கிடையாதுன்னு சொல்லலாம்.
அப்ப அவர் களத்துக்கு போகவே கூடாதுன்றீங்களா?
அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். ஏன் அனுமதி கொடுத்து போகணும்? அவர் தான் நேரடியா வீடியோ கால்ல பேசிட்டாரு, நிவாரணம் அறிவிச்சிட்டாரு.
சரி, இப்ப நீங்க அனுமதி கொடுக்கல, அவரே கிளம்பி போயிட்டாரு அப்படின்னா என்ன ஆகும்?
அவருக்கு அவர் கிளம்பி போயிட்டாருன்னா சட்டப்படி குற்றம். அதான் சட்டம் வந்துட்டு அன்லாஃபுல் அசம்பிளின்னு சொல்லிட்டு ஒரு செக்ஷன் இருக்குது.
இப்போ பிரிவு வந்து பிஎன்எஸ் ஆக்ட்ல வந்துட்டு இப்போ பிஎன்எஸ் ஆக்ட்ல வந்துட்டு நூத்தி எண்பத்தி ஒன்பதுல சட்டவிரோதமான கும்பல் ஐந்து அல்லது அதற்கும் மேற்பட்டவர்களை கொண்ட ஒரு கும்பலை சேர்ந்தவர்களது பொதுவான நோக்கம் பின்வருமாறு இருக்குமானால் அந்த கும்பல் சட்டவிரோதமான கும்பல் என்று அழைக்கப்பெறும். சட்டம் எதையேனும் அல்லது சட்டப்படியான கட்டளைகளை எதையேனும் நிறைவேற்றுவதை தடை செய்தல். ஏன்னா அவங்க சட்டப்படி வந்துட்டு அவருக்கு அனுமதி கொடுக்காம அவர் போனா அது குற்றம். அதே மாதிரி சொத்து அழிப்பு அல்லது அத்துமீறல் அல்லது வேறு குற்றம் எதையேனும் செய்தால், இப்போ அங்கே போறான், எலக்ட்ரிக் கம்பத்தில் ஏறுறான், உளுந்துடுறான், பொது சொத்துக்கும் வந்துட்டு அவன் சேதம் விளைவிக்கிறான், அவனும் உளுந்து கை கால் உடைச்சுக்கிறான்.
ம்.
அந்த மாதிரி வரும்பொழுது அது குற்றம். ஏன்னா அது அன்லாஃபுல் அசம்பிளி, அது கூடக்கூடாது. அஞ்சுக்கும் அதுக்கு மேற்பட்டவர்கள் கூடுனா தப்பு.
ம்.
அதே மாதிரி கூடும்போது சட்டவிரோதமானதல்லாத ஒரு கும்பலானது பின்னர் ஒரு சட்டவிரோதமான கும்பலாக மாறலாம். நாங்கள் அமைதியாக தான் கூடுறோம்னு சொல்லுவோம், மறுபடியும் அங்கே எல்லாரும் சேர்ந்துட்டு பிறகு அங்கே ஏதாச்சும் ஒரு Galatta பண்ணிட்டு, இல்லை வேற வந்துட்டு ரவுடிஸ் அந்த மாதிரி அந்த கும்பலுக்குள்ள வந்து ஏதாவது Galatta பண்ணாலும் அது விஜய் மேலே தான் தப்பு வரும்.
ஓகே. ஆ. ஓகே.
அதுதான் அன்லாஃபுல் அசம்பிளின்னு நாங்கள் சொல்கிறோம். அதுக்கு அந்த மாதிரி கூடும்பொழுது இந்த மாதிரி ஏதாவது கும்பல் கூடுனா அதில் வந்துட்டு சட்டவிரோதமான கும்பலுக்கு ஆறு மாதம் வரை நீடிக்கக்கூடிய கால அளவு சிறை தண்டனை, அபராதம் ரெண்டும் விதிக்கப்படும். அப்போ போய் விஜய் போய் அங்கே போயிட்டு எனக்கு ஒரு ஆறு மாதம் சிறை தண்டனை கொடுங்க, எங்கள் நாங்கள் எங்கள் சட்டவிரோதமான கும்பலெல்லாம் நான் கூட்டிகிட்டு வரேன் நான் சொல்வார். எப்போ மாறும் அமைதியான கூட்டம், எப்போ வந்துட்டு அன்லாஃபுல் அசம்பிளி சட்டவிரோதமான கூட்டமாக மாறும்னு தெரியாது. இதுக்கு வந்து சிறை தண்டனை இருக்கு. இதுக்கு மறுபடியும் போயிட்டு ஏற்கனவே குற்றவாளின்னு சொல்லியிருக்கிறாங்க, அவரால் தான் வந்துட்டு இந்த சம்பவம் நடந்துச்சு. மறுபடியும் போயிட்டு ஒரு அன்லாஃபுல் அசம்பிளி ஏற்பாடு பண்ணி அவரு கட்சிக்காரங்களே இல்லை அவருடைய ரசிகர்களே காட்டி கொடுப்பாரு. அவரு அனுமதி இல்லாமல் எப்படி அந்த இடத்துக்கு போவார் அவரு?
ஓகே. இப்போ அவரு அனுமதி இல்லாம போனாலும் அங்க அசம்பாவிதம் தான் நடக்கும் அப்படின்றீங்க.
டெஃபினட்டா நடக்கும். மக்கள் கூடுனா எப்படி இருக்கும்? அது மறுபடியும் விஜய் பார்க்கணுன்ட்டு ஏறி விழுந்து மறுபடியும் ஒரு சர்ஜ் ஆகும், கூட்டம் வரும், மறுபடியும் இந்த மாதிரி ஒரு ஸ்டாம்பேடு வரும்
ஸோ இப்போ காவல்துறையில அனுமதி கொடுக்கறதுக்கான வாய்ப்பே இல்லையா?
அப்படின்னு நான் சொல்ல முடியாது. காவல்துறை தான் முடிவெடுக்கணும்.
ஓகே.
அவங்களுக்கு வந்துட்டு அவங்க வந்து விஜய்க்கு வந்துட்டு இங்கே வரணும் அல்லது வந்துட்டு அவர் வந்து இந்த மக்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சா வந்துட்டு கொடுக்கலாம். ஆனா இப்போதைக்கு சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் போகும்போது எப்படி கொடுப்பாங்க? மறுபடியும் ஒரு Galatta நடக்குமே.
ஸோ ஒருவேளை இவர் காவல்துறை இல்லாம நீதிமன்றத்தை நோக்கி நகர்ந்தார்னா அதற்கான வாய்ப்பு இருக்குமா?
நீதிமன்றம் நோக்கி அவர் தான் போகணும். அவர் தான் போகவே இல்லையே. அவர் போகாம தானே வீடியோ காலில் பேசுறாரு, நிவாரணம் எல்லாம் அறிவிச்சிட்டாரு, நான் கேர் பண்ணிக்கிறேன் உங்களங்கிறாரு. அதுக்கு தானே மறுபடியும் போனா அந்த மறுபடியும் இந்த மாதிரி ஏதாச்சும் அசம்பாவிதம் வந்துடக்கூடாதுங்கிறது தானே அவரும் நினைக்கிறாரு.
காவல்துறையை மீறி நீதிமன்றத்துக்கு போனார் அப்படின்னா அங்க அனுமதி கிடைச்சிச்சுன்னா அப்ப காவல்துறை பாதுகாப்பு கொடுத்துதானே ஆகணும்.
டெஃபினட்டா கோர்ட் என்ன சொல்லுது? அப்போ கோர்ட்டு தானே சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் போட்டாங்க.
அதான் அப்போ காவல்துறைக்கிட்டே டைரக்டா ஒரு மூவ் வைக்கிறோம். அந்த பாதுகாப்பு கொடுக்கறதுல நீங்க யூஸ்வலா இன்டெலிஜென்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணி அந்த மாதிரியான பாதுகாப்பு கொடுக்கறதுல என்ன பிரச்சனை?
அது depends upon the Vijay and police. இது வந்துட்டு நம்ம போய் பேச முடியாது. விஜய்க்கு அந்த மக்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி வழங்க போகணும். அதே மாதிரி போலீஸும் வந்துட்டு அதுக்கு கவுண்டர் போடுவாங்க. கவுண்டர் போட்டுட்டு இவர் வந்தா இந்த மாதிரி மறுபடியும் ஒரு அசம்பாவிதம் வரும்னு சொல்லிட்டு கவுண்டர் போடுவாங்க அரசு தரப்புல. ஏன்னா புலன் விசாரணை நடக்குது, சாட்சிகளை இவர் கலைச்சிருவாருன்னு சொல்லிட்டு மறுபடியும் கவுண்டர் போடுவாங்க.
ம். ஓ, அவங்களும் அவங்க தரப்புல இருந்து. ஆ.
கவுண்டர் பெட்டிஷன் போட்டு இவர் வந்தா நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க. அதையெல்லாம் பார்த்து தான் கோர்ட்டு ரெண்டு தரப்புலையும் வந்துட்டு விசாரணை பண்ணி தான் கோர்ட்டு அனுமதி கொடுப்பாங்க.
மேம், இப்ப இந்த கரூர் சம்பவத்துல விஜய்க்கு காவல்துறை தரப்புல இவ்வளவு லேக் இருக்குது அந்த பெர்மிஷன் கொடுக்கறதுல. ஒருவேளை வந்து இப்போ நீதிமன்றத்துக்கு போனா அனுமதி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அப்போ நீதிமன்றம்லாம் போக வேணாம், நம்ம எதுக்கு தேவையில்லாம ஃபீல்டுக்கு போய்கிட்டு அப்படின்ட்டு விஜயே நினைக்கிறாரா? விஜய் தரப்புல என்ன நினைக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கிறது.
இல்லை, என்னை பொறுத்த அளவுக்கு இப்போ ஒரு சம்பவம் நடக்குதுன்னு சொன்னா அவங்க வந்து நிவாரணம் தான் அடுத்தது. ஏன்னா விஜய் போய் அந்த மக்களுக்கு ஒன்றும் உயிர் கொடுக்க போறது கிடையாது.
ம்
அங்க நிவாரணம் தான். அந்த நிவாரணத்தை வந்துட்டு விஜய் வந்துட்டு கவர்மெண்ட் தான் கொடுக்கணும். ஆனா விஜயே வந்து பொறுப்பெடுத்திருக்கிறாரு.
ம்
ஏன்னா என்ன பார்க்க வந்த மக்கள் ஏன் கட்சிக்கார மக்களா இருக்கலாம், இல்லை என்னோட ரசிகர்களா இருக்கலாம். அதனால கவர்மெண்ட்டை விட நானும் வந்துட்டு ஒரு நிவாரணம் கொடுக்கணும்னு டபுள் மடங்கு அவர் நிவாரணம் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அதே மாதிரி வீடியோ காலில் அவர் பேசிட்டாரு.
பேசிட்டாரு
ஏன்னா அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு என்னால் வர முடியல இந்த சுச்சுவேஷனால, அதனால நான் வந்து உங்களோட கடைசி வரையும் இருப்பேன், உங்களுக்கு நான் வந்து உங்க குடும்பத்தை உங்க பிள்ளைங்க இருந்து எப்படி வந்துட்டு கேர் பண்றாங்களோ அந்த கேரிங் நான் எடுத்துப்பேன், நீங்க எனக்கு வருத்தமாக தான் இருக்குதுன்னு அவர் அழுதே அவங்கள்ட்ட பேசியிருக்கிறார். அப்ப அப்படி பேசும்பொழுது இவர் வந்துட்டு மறுபடியும் அந்த இடத்துக்கு போகணுங்கிற நெசசிட்டி இல்லை. வேற போனா இல்லையே, அங்க போகணும்னு அவசியமே கிடையாது.
அப்படின்னு நினைக்கிறீங்களா? நெசசிட்டி இல்ல நீங்களும் நினைக்கிறீங்களா?
இதுதான் பண்ண போறாரு, நிவாரணம் கொடுத்தாச்சு
அவர் போகாததுதானே இங்க பெரிய விஷயமா இருக்கு. இன்னும் களத்துக்கு போகல அப்படிங்கறது தானே பெரிய கேள்வியா இருக்கு.
அப்படின்னு யாரு கேட்கிறா? அந்த மக்கள் கேட்கலையே, பாதிக்க எல்லாரும் பாதிக்கப்படலையே, எல்லாருமே பாதிக்கப்படலையே.
எல்லாரும் கேக்குறாங்களே, எல்லா அரசு ஆளும் அரசே வந்து விமர்சனம் வைக்கிறாங்களே, இன்னும் நீங்க போகல.
அவங்களுக்கு ஒண்ணும் வழி இல்லைங்க, யாருக்கும் வழி கிடையாது. இதுல பாதிக்கப்பட்டவங்க தான் கேட்கணும். பாதிக்கப்பட்டவங்க ஏன் என்ன விஜய் வந்து பார்க்கலன்னு யாரும் கேட்கலையே. அவரு திரு அவரு எனக்கு கொடுத்தது போதும், அவரால் ஆகவே இல்லை, போலீஸ் சரியா பாதுகாப்பு கொடுக்கல, இல்ல சரியான இடம் கொடுக்கல
நாளைக்கு ஒரு கேள்வி வரும்ல மேம், உங்களாலதான் நாங்க வந்து இவ்வளவு பாதிக்கப்பட்டோம், எங்களை நேர்ல கூட வந்து பாக்கலையே அப்படின்ற ஒரு கேள்வி வரும்ல.
அப்படின்னு மக்கள் கேட்கலையே, யாரும் கேட்கலையே.
அது சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு வரும்போது அந்த கேள்வி எழும் இல்லையா?
அது எழுந்துட்டு போட்டோம், அது வந்துட்டு அரசியல் பண்ணிட்டு போறாங்க.
அதை முன் வச்சுதானே பிரச்சாரம் பண்ணுவாங்க.
அதை பத்தி என்ன கவலை இருக்குது? அது பேசுவாங்களே, குறை சொல்றவங்க என்ன வேணாலும் சொல்லுவாங்க, அதானே வேலை. எதிர்கட்சிக்கும் ஆளுங்கட்சிக்கும் மாத்தி மாத்தி குறை சொல்றது தானே வேலை.
இல்ல அதான் இப்ப இவ்வளவு விமர்சனமும் எதுக்கு முன்வைக்கப்படுது அப்படின்னா அவர் வந்து நேர்ல போய் பாக்கலன்றதுனாலதான். அதனாலதான் திரும்ப திரும்ப
அது அவங்க கேட்கவே இல்லையே, பாதிக்கப்பட்டவங்களே சொல்லவே இல்லையே வந்து எங்களை அவர் வந்து பார்க்கலன்னு. அதுதான் சஃபிஷியண்டா நிவாரணம் கொடுத்துடுறாரு. அவங்கள தான் பார்த்து வீடியோ காலில் பேசுறாரு. அப்புறம் வீடியோ காலில் பேசுனா அப்புறம் நேர்ல போய் பேசுனா
இல்ல அதுவே ஒரு விமர்சனம். வீடியோ கால் அரசியல் பண்றாரா, இதுதான் உங்களோட மாற்று அரசியலா அப்படின்னு கேக்குறாங்க இல்லையே.
அது யாரு கேட்கிறா? அது அது பாதிக்கப்பட்டவங்க கேட்கணும். அது நம்மெல்லாம் கேட்கலாம் ஈஸியா, வெளில உட்காந்துட்டு என்ன வேணாலும் பேசலாம் ஊடகத்துல.
அப்படி
ஆனா பாதிக்கப்பட்டவங்க கேட்கலையே
இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல அவர் போகாததுதான் நல்லது அப்படிங்கறத உங்களோட வியூவா மேம்?
அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன்.
இல்ல உங்களோட பாயிண்ட்.
என்னோட ஆசை போலீஸ் ஆபீசர் அவர் நிவாரணம் கொடுத்துட்டாரு, அந்த மக்களை வீடியோ காலில் பேசிட்டாரு, அந்த ஃபெசிலிட்டிஸ் இருக்க. முன்னாடி வந்துட்டு வீடியோ கிடையாது, செல்போன் கிடையாது, அவங்கள பார்க்க முடியாது, நேர்ல போனாங்க தலைவர்கள்லாம். இப்ப எல்லா ஃபெசிலிட்டிஸும் இங்கேயே இருக்குதே.
சிபிஐ விசாரணை நோக்கி இந்த சம்பவம் நட நகர்ந்திருக்குது. ஆஹ் அந்த சிபிஐ அதிகாரிகள் விசாரணைக்கு களத்துக்கு வராங்க. சிறப்பு புலனாய்வு குழு அந்த அலுவலகத்துக்கு வெளியில ஆஹ் சில ஆவணங்கள் எரிக்கப்பட்டிருக்குது, பென்டிரைவ் எரிக்கப்பட்டிருக்குது. இந்த காட்சிகள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. சோ நீங்க ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தீங்க, ஆஹ் விஜய் ஒருவேளை களத்துக்கு போனார் அப்படின்னா அந்த சாட்சிகளை கலைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு, அதனாலதான் அனுமதி கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு. இங்க ஆல்ரெடி அந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்குல்ல, அப்போ இதை எப்படி பாக்குறது? இதையும் அரசியல் நகர்வுலே பார்க்கணுமா, இல்ல பயப்படுறாங்க அப்படின்னு பாக்குறதா?
இல்ல, சிறப்பு புலனாய்வு குழு என்ன எரிச்சாங்கன்னு நமக்கு தெரியாதே.
ம்.
வேஸ்ட் பேப்பரா கூட இருக்கலாம். இப்ப நாங்க சில சமயத்துல நாங்க வந்துட்டு நிறைய வந்துட்டு இப்ப நிறைய சிடி ஃபைல்ஸ்ல நாங்க எழுதியிருப்போம், குறிச்சிருப்போம், அந்த இடத்துல போயிட்டு குறிச்சிருப்போம், நாங்க ரஃபா எடுத்திருப்போம்.
ம்.
அதை மறுபடியும் வந்துட்டு நாங்க ஸ்டேட்மெண்ட்டாக ரெக்கார்ட் பண்றதுக்கு மறுபடியும் ஸ்டேட்மெண்ட்டாக அதை நாங்க எழுதியிருப்போம்.
ஓகே.
ஸ்டேட்மெண்ட் எழுதிட்டு ஒரிஜினல்லாம் வச்சிருப்போம். சில சமயம் நாங்கள் குறித்த குறிப்புகள் எல்லாம் வந்துட்டு அது நிறைய வேஸ்ட் பேப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை நாங்கள் எரிக்க தான் செய்வோம். அதை நாங்கள் கிழிச்சு போட்டாலும் வேற கையில் யார் கையிலாச்சும் கிடைச்சா அது எவிடன்ஸாக மாறிடும். சப்போஸ் நாங்கள் இப்போ குறிச்சிட்டு வருவோம், அது நாளைக்கு வந்துட்டு அதை வந்து நாங்கள் எலாபரேட்டாக இப்போ எழுதும் பொழுது அது வந்துட்டு நான் அந்த அந்த ஆஃபீஸர்ஸ்க்கு மட்டும்தான் தெரியும், அந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணவருக்கு தான் தெரியும் அந்த அந்த சாட்சிகளை என்ன விசாரணை பண்ணாங்க, அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
அந்த மாதிரி நிறைய வேஸ்ட் பேப்பராக இப்போ நம்ம இருக்கும்பொழுது அதை வந்துட்டு எரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அதை எரிச்சிருக்கலாம். அது என்ன பேப்பர்னு யாருக்குமே தெரியாது. ஏற்கனவே எங்கள் ஸ்டேஷன்ஸில் பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கேசஸ் இருக்கும் சில சமயம், அதெல்லாம் டிஸ்போசல் பண்ணுறதுக்காக நாங்கள் கோர்ட்டில் வந்துட்டு ஆர்டர்ஸ் வாங்குவோம்.
ஓகே.
நிறைய குப்பை சேர்ந்துருக்குது, அது அந்த சிடி ஃபைலை நாங்கள் டிஸ்போசல் பண்ணுவோம்.
ம்.
வேஸ்ட் பேப்பர்லாம் ஈவன் ரெக்கார்ட்ஸாக இருந்தாலும் வருஷம் ஆச்சுன்னு சொன்னால் அது அந்த பென்ட்ரைவ் எரிஞ்சிச்சின்னு சொன்னால் அது ஒருவேளை வேண்டாத பென்ட்ரைவாக கூட இருக்கலாம், அவங்க எரிஞ்சு இருக்கலாம்.
Okay ma'am, paper okay, பென்டிரைவ்லாம் எரிஞ்சு கிடக்குதுல்ல?
அது யா அது என்ன அந்த பென்ட்ரைவ்ல இருக்குன்னு யாருமே கண்டுபிடிக்கலையே.
தெரியாது. ம்.
அது இது இதுதான் எவிடன்ஸு, நாங்கள் இன்னும் அந்த பென்ட்ரைவ் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் போட்டு பார்த்தோம், அது வந்துட்டு இது சம்மந்தப்பட்டு தான் கரூர் சம்மந்தப்பட்ட ஸ்டாம்பீடில் இருக்கக்கூடியது, அதை தான் அவங்க எரிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு யாராச்சும் சொன்னாங்களா? இல்லையே. அது பழசா கூட இருக்கும், தேவையில்லாதான் இருக்கும்.
ஓகே. இது ஒரு சாதாரண இயல்பா ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆபீஸ்க்கு வெளியில நடக்கக்கூடிய ஒரு
இயல்புன்னு சொல்லிட்டா, ஏன்னா அஸ் அ போலீஸ் ஆஃபீஸர் நாங்கள் எப்படி வந்துட்டு பழைய ஓல்டு சிடி ஃபைல்ஸு ஓல்டு ரெக்கார்ட்லாம் வந்துட்டு நாங்கள் எப்படி வந்து டெஸ்ட்ராய் பண்ணுவோம்னா எரிச்சு தான் டெஸ்ட்ராய் பண்ணுவோம். அது கோர்ட் அனுமதி வாங்கிட்டு, எங்களோட இல்லை மேல் அதிகாரி அனுமதி வாங்கிட்டு, அது தேவையில்லாத ரெக்கார்டாக இருக்கும், அதனால அதை நாங்கள் எரிப்போம்.
ம். ஓகே மேம், இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஏதாவது ஸ்டாம்பேட் நடந்திருக்கா? அப்படி ஏதாவது ஸ்டாம்பேட் நடந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்டவங்களை போய் சந்திக்கிறதுக்கு இந்த மாதிரியான அரசியல் அழுத்தங்கள் யாருக்காவது இருந்திருக்கா மேம்?
அதுதான் இப்போ மேடம் ஜெயலலிதா அவங்க பீரியடில் தான் அந்த நம்ம மகாமகம் வந்துட்டு அந்த புனித நீராடும் போது அறுபது பேர்கிட்ட செத்து போனாங்க.
ஆ.
அதில் வந்துட்டு அப்பயும் வந்துட்டு நிவாரணம் தான் அறிவிச்சிருப்பாங்க. அதில் யாரும் அக்யூஸ்ட் ஆக்கி அவங்கள கேஸ் போட்டு யாரும் தண்டனை வாங்கின மாதிரி தெரியவே இல்லையா.
ஓகே.
அது ஒரு ஆக்சிடென்டலாக தானே எடுத்துட்டாங்க. அது அது யாரும் போய் அவங்க ஏறுறாங்க, அவங்க விழுந்துடுறாங்க, அது ஆக்சிடென்டல் டெத்து தானே அது.
ம். ஓகே.
அதில் என்ன பண்ணுவாங்க, யாரை போய் அதை ஃபைன் ஃபால் பண்ண முடியும்?
ஸோ அதே மாதிரி ஏதா ஒரு சம்பவமா தானே அப்ப கரூர் சம்பவத்தையும் பார்க்கணும். இது ரொம்ப பெரிய இஷ்யூவா இன்ன வரைக்கும் பேசிட்டு இருக்கோம்ல. அப்ப இது எப்படி இதையும் அரசியலை நோக்கி நகர்த்துறாங்கல்ல?
கரூர் சம்பவம் வந்துட்டு ஒரு போலீஸ் அனுமதி கொடுத்து அங்க ஒரு கூட்டம் நடத்துறாங்க.
நடக்குது.
ம- மகாமகத்துல அப்படி கிடையாது. மகாமகத்துல வந்துட்டு இத்தனை மக்கள் வருவாங்க. ஒரு பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய அஹ், ஒரு புனித நீராடல், அது ஒரு கோயில் திருவிழாங்கும் போது அங்க வந்துட்டு இவ்வளவு பேர் தான் வரணும், அவ்வளவு பேர் தான் வரணும்னு யாரும் சொல்லவே இல்லை.
ஓகே.
பக்தர்கள் வருவாங்க, அவ்வளவுதான்.
ம்.
அவங்க ஏறி அந்த பில்டிங் கொலாப்ஸ் ஆகி அந்த வால் கொலாப்ஸ் ஆச்சுன்னு சொல்றாங்களே தவிர, இப்போ ஒரு ஆக்சிடென்டல் டெத்து தான் அது. இப்போ ஒரு ரோட்ல போகும்போது ஒரு வண்டி வாகனம் இடிக்கும் போது அது ஆக்சிடென்டல் டெத்து தான்.
ம்.
அது எந்த மோட்டிவும் கிடையாது, இன்டென்ஷன் கிடையாது, அதுக்கு யாரும் பொறுப்பாளி ஆகவே முடியாது.
ஓகே.
அது மக்கள் தான் அவங்களுக்கு பாதுகாப்பா இருந்துக்கணும். நம்ம இதுக்குள்ள ஏறக்கூடாது, விழுந்துருவோம் அப்படிங்கிறது அவங்க தான் பாதுகாப்பா இருந்துக்கணும். அதனால அதுல யாரையும் பொறுப்பெடுக்கவே முடியாது. அதனால இதுல அப்படி கிடையாது. இது வந்துட்டு ஒரு கட்சி தலைவர் நடத்தக்கூடிய மீட்டிங்க்கு முன்னாடியே வந்துட்டு பர்மிஷன் கொடுத்து இந்த இடத்துல தான் நீங்க நடத்தணும் அந்த கூட்டத்தைன்னு சொல்லிட்டு அனுமதி பெற்று இவ்வளவு கூட்டம் தான் வரும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வந்துட்டு இது வந்துட்டு அவங்க பர்மிஷன்லாம் அனுமதிலாம் வாங்கி அது நடத்தக்கூடிய ஒரு கூட்டம்.
ம்.
அதுல நடக்கும்பொழுதுதான் நீயா நானா, ஏன் இவ்வளவு வந்துச்சு, ஏன் நீ லேட்டா வந்த அப்படிங்கிற கேள்வியெல்லாம் எதிர்கட்சிகளோ இல்ல அரசாங்கமோ வைக்கிது. அதனால இது வந்து அனுமதி வாங்கப்பட்ட ஒரு கூட்டம்.
ம்.
அதனால இதுல வந்துட்டு யாரு பொறுப்பு, அந்த பொறுப்பாளர்கள் ஏன் இதெல்லாம் சரியா பண்ணல அப்படின்னு அந்த பொறுப்பாளர்களை வந்துட்டு இவங்க அக்யூஸ் பண்றாங்க. இல்ல நாங்க கரெக்டா தான் பண்ணியிருக்கிறோம், எங்களுக்கு போதிய இடம் கொடுக்கவே இல்லை, அவ்வளவு பெரிய கூட்டத்துல வந்துட்டு இவ்வளவு வரும்னு அவங்க வந்துட்டு எதிர்பார்க்கல, அதுக்கு முன்னாடியே வந்து படுத்துக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க காலையிலே. அப்போ கூட்டம் வர வர போலீஸ் இன்டெலிஜென்ஸ் இல்ல, அவங்க வந்துட்டு இவ்வளவு கூட்டம் வருது எப்படி இதை கண்ட்ரோல் பண்றது, ஒரு சிறிய இடமாச்சு, அதுக்கு மாற்று என்ன பண்ணலாம், இல்ல ஒரு பக்கமா மக்களை வந்துட்டு விட்டுட்டு ஒரு பக்கமா அவரோட வெஹிக்கிளை விட்டுட்டு அப்படியே ரோட் ஷோ மாதிரி பேசிட்டே போற மாதிரி வச்சிருக்கலாமே, ஒரு நாலு கிலோமீட்டர் கூட மக்களை நிறுத்திருக்கலாமே, ஒரு பக்கமா இவ்வளோ இல்லை கட்டை கட்டுங்க சீக்கிரம், இல்ல ஒரு கயிறு பிடிங்க, இல்ல போலீஸ் நாங்க வந்து ஹியூமன் செயினா நிக்கிறோம், இந்த பக்கத்துல அவர் வண்டி போகட்டும், இந்த பக்கம் மக்கள் இருக்கட்டும்னு அது முன்னாடியே பிளான் பண்ணணும்ல.
ம். ஓகே.
மக்கள் அப்படியே வரும்பொழுதுதான் சர்ஜ் ஆகுறாங்களா, அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமா தான் கூடுறாங்க. அப்ப போலீஸ் மக்கள் மக்கள் கூட மக்கள் கூடுறதுக்கு அந்த இடத்துல வந்துட்டு வாகனத்தெல்லாம் நிறுத்தி இங்கதான் வந்துட்டு ஃபங்க்ஷன் பிளேஸ்ன்னு சொல்லிட்டு கொடுக்கும்போது ஆல்ரெடி வந்துருவாங்கல்ல மக்கள்.
ஸோ இதை காவல்துறையும் பிளான் பண்ணணும்ல
வர வர போலீஸ் அந்த இடத்துல தானே இருப்பாங்க. அப்போ கூட்டம் அதிகமாக அதிகமாக அதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும்ல அவங்க.
சார்? அது காவல்துறை தானே எடுக்கணும். அப்ப அதை காவல்துறை தானே எடுக்க தவறிட்டாங்க.
ஆமா ஆமா, அதுதான் விசாரணை பண்றாங்க இப்ப சிபிஐ என்ன நடந்துச்சுன்னு.
அதுதான் கேட்கிறேன். ம். அப்போ இந்த விஷயத்துல காவல்துறை மேலேயும் தவறு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒத்துக்கணும்.
காவல்துறை மேல தவறு இருக்குன்னு நம்ம ரெண்டு பேரும் முடிவு பண்றது இல்லை. இங்க உட்காந்துட்டு ஒரு சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் கொடுத்துருக்காங்க.
இல்ல இன்வெஸ்டிகேஷன் தவறு அப்படின்னும் போது ஓகே.
இல்ல இது என்னோட பிளான் நான் சொல்றேன், உடனே வர மாட்டாங்க.
ஆ
அப்படியே விஜய் வந்த உடனே அந்த அந்த கோடிக்கணக்கான மக்கள் வந்து அங்க ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து நிக்கல, அது வந்துகிட்டே இருப்பாங்க.
ஆ ஆரம்பத்துல இருந்தே வந்துட்டு இருப்பாங்க. ஆ
அப்போ பொ- ம- பொதுமக்கள் ரோட்டுக்கு வரும்பொழுது போலீஸ் ஆல்ரெடி பந்தோபஸ்துக்கு வந்திருப்பாங்களே. அப்ப கூட்டம் வர வர இவ்வளவு கூட்டம் சர்ஜ் ஆகிடும். அல்ல வந்து அவர் வண்டி இவ்வளவு பெரிய வாகனம் வரும்பொழுது நாளைக்கு கூட்டம் நெரிசல் வரும், ஓடுறதுக்கு இடம் இல்லை. இதெல்லாம் அவங்க தானே பார்த்து பிளான் பண்ணி பண்ணியிருக்கணும்.
அப்போ வந்து இந்த விஷயத்துல நான்கு பக்கமும் தப்பு இருக்கு அப்படிங்கறத தான் நம்ம ஏத்துக்கணும். அண்டர் இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கு.
அது அது வந்து புலன் விசாரணையில கரெக்டா தெரியும். ஏன்னா எவ்வளவு மக்கள் வந்திருப்பாங்க, அந்த அந்த வீடியோ பார்த்தாலே தெரியும். அந்த மக்கள் நிக்கிறதுக்கு எவ்வளவு வந்துட்டு ஒரு மக்கள் நிக்கிறதுக்கு எவ்வளவு வந்துட்டு ஸ்பேஸ் வேணும், அந்த ஸ்பேஸ் இல்லாம இந்த இடத்த எப்படி கொடுத்தீங்க, அவ்வளவு மக்கள் வர்றதுக்கு முன்னாடியே நீங்க வேற மாற்று ஏற்பாடு பண்ணியிருக்கலாமே, அந்த வ- வேற பிளான் பண்ணி அந்த மக்களை ரோட் ஷோனா ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டர் கூட நிக்க வச்சுட்டு கம்ப்ளீட்டா ஒரு பக்கம் வாகனத்தை விட்டுருக்கலாமே.
ம்.
இது என்னோட ஐடியா. அந்த ஐடியா வந்துட்டு சிபிஐ கேட்பாங்கல்ல கேள்வி, அதுக்கு காவல்துறை தானே பதில் சொல்லணும்.
ஓகே. ஓகே. ம்.
மேம், அதே போல வந்து இந்த வழக்கு இப்போ சிபிஐ விசாரணை நோக்கி நகர்ந்திருக்குது. சிபிஐ விசாரணையில என்ன மாதிரியான அந்த வழிகாட்டு நெறிமுறைகளை ஃபாலோ பண்ணுவாங்க? ஏன்னா நீங்க ஆல்ரெடி ராஜீவ்காந்தி கேஸ்ல சிபிஐ இன்வெஸ்டிகேஷன்ல இருந்திருக்கீங்க. ஸோ அப்போ ஒரு கேஸ் சிபிஐ கிட்ட போனா என்ன மாதிரியான இன்வெஸ்டிகேஷன் இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ இதுல என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ல ஃபாலோ பண்ணுவீங்க?
சிபிஐ வந்து ஒரு அட்டானமஸ் பாடி. அது வந்துட்டு யாருமே வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஓகே.
ஏன்னா அவங்களோட புலன் விசாரணை அது வந்து வந்து நீதிமன்றத்துக்கு போகும். நீதிமன்றம் தான் சாட்சிகள் அடிப்படையில் வந்துட்டு முடிவெடுப்பாங்க, அது தண்டனை கொடுப்பாங்க, யார் குற்றவாளின்னு சொல்லிட்டு இவங்க நிரூபிக்கணும் சிபிஐ.
ம். ம்.
அப்போ என்னன்னா இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் தான் வந்துட்டு எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்றாங்க.
ம்.
ஏன்னா அவர் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டை வந்துட்டு அவர் அட்டாக் பண்றாரு. ஏன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் வந்துட்டு என்னோட அரசியல் எதிரிங்கிறாரு.
ம்.
அதே மாதிரி இவங்க இவங்க என்ன சொல்றாங்க, இல்ல எங்களுக்கு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் சரியான பாதுகாப்பு கொடுக்கல, போலீஸ் சரியா பாதுகாப்பு கொடுக்கல, எனக்கு சரியான இடம் கொடுக்கவே இல்லை, என்ன என்னோட பேரை கெடுக்கிறதுக்காக வந்துட்டு இந்த மாதிரி வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணிடுச்சு. சிஎம் அவர் சொல்லுவார் பார்த்தீங்களா, என் மேலே உங்களுக்கு கோபம் இருந்துச்சுன்னா நீங்க ஏன் வந்துட்டு இந்த மக்களை போட்டு இப்படி சித்திரவதைப்படுத்துறீங்க, என்னையே வந்துட்டு நீங்க எதிரியா நினைச்சா எந்த தண்டனைனாலும் எனக்கு கொடுங்கிற மாதிரி அவர் சொல்வார் விஜய் ஒரு வீடியோல.
ம்.
அப்போ இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள, ஏன்னா இவங்க ப்ரோ வந்து ஒரு கவர்மெண்ட்டா இல்லை வந்துட்டு ஒரு கூட்டணி கட்சியா இருந்தா கூட வந்துட்டு இவங்க எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுவாங்கன்னு தெரியாது இப்போ டிஎம்கே கவர்மெண்ட்டு. ஏன்னா இவர் ஆப்போசிட்டா இருக்கிறதுனால ஃபுல்லா எனக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை, ஏன்னா நாங்கள் நல்லா தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹோம் செக்ரட்டரி வச்சு அல்ல எங்கள் ஏடிஜிபி வச்சு இவங்கெல்லாம் வச்சு அவங்க ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி இவங்க தான் எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணுறாங்க, இந்த கோர்ட்டு தான் ஃபார்ம் பண்ணுது. அதே மாதிரி வந்துட்டு இவங்க ஒன் மேன் கமிஷன் போடுறாங்க. எல்லாமே வந்துட்டு இவங்க கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றம், அதே மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, அதே மாதிரி ஹோம் செக்ரட்டரி எல்லாமே வந்துட்டு விஜய் மட்டும்தான் தப்பு அப்படிங்கிற மாதிரி பேசுகிற மாதிரி இருக்குது. அதனால தான் இவங்க சுப்ரீம் கோர்ட் போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட் போயிட்டு எங்களுக்கு நியாயம் கிடைக்காதாங்க, எல்லாருமே எங்களை தான் குற்றவாளின்னு சொல்கிறாங்க, இதனோட உண்மையை வந்துட்டு நீங்கள் ஆராயணும்னா எங்களுக்கு சிபிஐ இன்வெஸ்டிகேஷன், அவங்க சிபிஐ கூட இல்லை, ஒரு உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதியினுடைய தலைமையில் ஒரு குழு அமைச்சு நீங்கள் விசாரணை பண்ணுங்கன்னு கேட்குறாங்க.
ம்.
ஆனாலும் அவங்க சிபிஐ விசாரணைக்கே போட்டுறாங்க உச்சநீதிமன்றம். அப்போ சிபிஐ போடும்பொழுது அது அது மாத்திரம் இல்லாமல் ஒரு ஒரு உச்சநீதிமன்றத்தினுடைய ஒரு நீதி அரசருடைய ஒரு மேற்பார்வையில் இருக்கணும், ரெண்டு ஐஜிக்கள் தலைமையில் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்கன்னு சொன்னா அப்போ யாருமே வந்து தப்பு பண்ண முடியாது.
சிறப்பு புலனாய்வு குழு.
ஈவன் வந்துட்டு சிபிஐ தப்பு பண்ண முடியாது. ஏன்னா நாளைக்கு வந்துட்டு ஜ நீதி அரசரும் பதில் சொல்லணும் அந்த புலன் விசாரணை சரியில்லைன்னா. அதனால இப்போ வந்து ஒரு அட்டானமஸ் பாடி, அவங்க அவங்க ஸ்டேட் கவர்மெண்ட் கிடையாது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் கிடையாது. அதனால நிச்சயமா வந்து சாட்சியத்தினோட அடிப்படையில தான் வந்துட்டு இந்த கேஸை புலன் விசாரணை பண்ணி யாரு குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ தான் வந்து முடிவெடுத்து கொண்டு வருவாங்க. ஏன்னா சாட்சியத்தின் அடிப்படையில.
ம்.
அப்போ ஸ்டேட் கவ அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் விஜய் குறை சொன்னாலும் சரி, விஜய் வந்துட்டு எங்களுக்கு நீதி கிடைக்கலன்னு சொன்னாலும் சரி, சரியான நீதியை நிச்சயமா சிபிஐ விசாரணையில கிடைக்கும். ஏன்னா அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா நான் வந்து அதுல சிபிஐல வந்து ஒரு சாட்சி, ஐ விட்னஸ் அதுல அந்த கேஸ்ல, ராஜீவ்காந்தி அசாசினேஷன் கேஸ்ல.
ம்.
சிறப்பாக பண்ணாங்க. இருபத்தாறு பேருக்கும் அந்த சிறப்பு நீதிமன்றம் தண்டனை கொடுத்தாங்க. அப்புறம் அவங்க அப்பீலில் போய் போய் தான் அவங்களோட தண்டனை குறைச்சாங்க. அப்புறம் அவங்கள வெளியில வந்துட்டாங்க, ரொம்ப வருஷம் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
அந் அதனால நிச்சயமா சிபிஐல இதை தப்பு பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. நிச்சயமா அதை ஸ்டேட் கவர்மெண்ட் தப்பு பண்ணாலும் சரி, விஜய் சைடில் தப்பு பண்ணியிருந்தாலும் சரி, அதை புலன் விசாரணையில கொண்டாடுவாங்க சாட்சியத்தின் அடிப்படையில்.
ம்.
ஏன்னா அவங்க வந்துட்டு இந்த கோர்ட்டில் தான் வந்துட்டு அவங்க சிறப்பு நீதிமன்றத்தெல்லாம் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுவாங்க, குற்றப்பத்திரிகை சாட்சிகளை அவங்க தான் வந்துட்டு ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. சாட்சியத்தின் அடிப்படையில் தான் வந்துட்டு நீதிமன்றம் வந்துட்டு நீதி அரசர்களோ இல்லை நீதி நீதிபதிகளோ வந்துட்டு அவங்க தண்டனை கொடுப்பாங்க குற்றவாளிகளுக்கு. ஏன்னா எப்பயுமே வந்துட்டு விசாரணை பண்ண பிறகுதான் அவங்க எஃப்ஐஆரே போடுவாங்க.
ஓகே.
ஏன்னா புலன் விசாரணை கொஞ்சம் பண்ணிட்டு விசாரணை பண்ணிட்டு அதுக்கும் பிறகு எஃப்ஐஆர் போட்டுருவாங்க. ஆனால் குற்றவாளிங்கிறத வந்துட்டு அவங்க விசாரணை பண்ணி தான் முடிவெடுப்பாங்க சிபிஐ.
ஓகே. ம்.
அதனால அதுல நிச்சயமா ஒரு ஒளிவு மறைவற்ற ஒரு வந்து அந்த மக்களுக்கு, அதாவது இது மக்களுக்கு கிடைத்த வெற்றின்னு தான் சொல்வேன்.
ம்.
என்னன்னா இது விஜய்க்கோ இந்த அரசாங்கத்துக்கோ கொடுத்த வெற்றி கிடையாது. நீதி அரசர்கள் வந்து உச்ச நீதிமன்றத்துல பாரபட்சம் இல்லாம ஒரு சிபிஐ என்கொயரி போட்டிருக்கிறாங்க, விசாரணை. அது நிச்சயமா இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, இந்த நாற்பத்தோரு மக்களுக்கும் உண்மையான குற்றவாளி யாருன்னு சொல்லிட்டு தெரியும். நிச்சயமா அவர்களுக்கு தண்டனை வந்துட்டு கிடைக்கும். அதனால வந்து இது வந்து மக்களுக்கு வந்துட்டு கிடைத்த வெற்றின்னு நான் சொல்றேன். அதனால சிபிஐ வந்து இன்வெஸ்டிகேஷன் சரியான பாதையில போகும்.
கண்டிப்பா மேம். நன்றி மேம்.
நன்றி.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Deepajothi Panchadeepam பூஜை எண்ணெய் blend of five puja oils from the house of Sunland.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.